வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
உடல் முழுவதும் இந்த காந்த சக்தி ஓடுது இல்லையா? எங்கேயாயிலும் ஒரு சிறு தடை ஏற்பட்டால் அங்கே அது வெளியாகுது, நேராக ஓடிக்கொண்டே இருக்கிறது டைவர்ஷன், குறுக்கீடு. அதனால் அந்த சமயத்தில் நமக்கு உணர்தலாக தெரிகிறது. ஏன்னா அதே காந்த சக்தி தான் மனமாக இருப்பதனால மனம் எந்த அளவு அந்த சக்தி வெளியேறுது, எந்த இடத்துல வெளியேறுது என்றதை உணர்ந்து கொள்வது தான் உணர்வு. இதுதான் சாதாரண பொருட்களுக்கும் ஜீவன்களுக்கும் உள்ள வித்தியாசம், இந்த உணர்வு தான். அப்போ அந்த உணர்வு சாதாரணமாக உடலை பாதிக்காது இருக்கிற அளவுக்கு இருக்கிற வரைக்கும் உணர்வாகத்தான் இருக்கும், தொட்டால் தெரியுதுன்றது நம்ம உணர்ந்து கொள்கிறோம். ஆனால் கொஞ்சம் அதிகமாக போனால் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்தத்தை தடைப்படுத்துது. அந்த தடை என்ன ஆகுது? எந்த இடத்துல காந்த சக்தி அழுத்தம் ஏற்பட்டாலும் ஒரு அளவுக்கு மேலே அது மின்சக்தியாக மாறிடும். மின்சக்தியாக மாறுற போது நமக்கு பொறுக்க முடியல, அது ஒரு துன்ப உணர்வாக இருக்கிறது. அப்போ துன்ப உணர்வு என்று உடலில் எந்த இடத்துல ஏற்பட்டாலும் நம்ம உடலில் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஜீவகாந்த சக்தி அந்த இடத்துல தடைப்பட்டு விட்டது என்றதான் அர்த்தம். அதன் பிறகு அது ஏதோ தடைப்பட்டது, உடனே நீங்கி போச்சுன்னு சொன்னால் அது வலி எடுத்தது, சரியாக போச்சு. ஆனால் நீடிச்சதுன்னு வச்சுங்க, நீண்ட நேரம் அந்த தடை, அந்த நீண்ட நேரம் தடையாக இருக்குமே ஆனால் விரிந்து கொண்டே இருக்கும் அந்த தடை. அப்போ விரிந்து கொண்டே இருக்குன்னா அளவில் உடல்ல பரவலாகவும் வரும், காலத்தாலேயும் நீளம். அம்மாதிரியான தடையத்தான் வியாதின்னு சொல்கிறோம். எந்தெந்த உறுப்பில் இந்த தடை ஏற்படுதோ அதுதான் வியாதி. அப்போ இந்த தடை தான் ஷார்ட் சர்க்குட்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, தமிழில் மின்குறுக்குன்னு சொல்கிறோம். இந்த மின்குறுக்கு இப்போது விளக்கில் ஷார்ட் சர்க்யூட் ஏற்பட்டால் விளக்கு நின்று போகும், அது ஃபீஸ் ஆகும். ஆனால் சில சமயம் அதிகமாக இருந்ததுன்னா அந்த ஷார்ட் சர்க்யூட்டு மெயின் சுவிட்சே போயிடும். அதே போல் நமக்கும் அப்படி ஷார்ட் சர்க்யூட் அதிகமானால் எந்த இடத்துல எந்த வியாதியினாலேயும் அது கருமையத்தை பாதித்து அங்கேயே ஃபியூஸ் ஆகிட்டு போகிற போது, அங்கேயே ஷார்ட் சர்க்யூட் வந்துட்ட போது கருமையம் உடைந்து விடும். அதாவது அங்கே உள்ள நரம்புகளெல்லாம் இயக்கத்தை மாற்றிக்கொள்ளும். அப்போது அங்கே கருமையத்தில் காந்த சக்தி அழுத்தம் ஒன்று இருக்குது, உயிர் சக்தியினுடைய அழுத்தம் ஒன்று இருக்குது. அதுக்கு மேலாக 12 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கெல்லாம் சர்ப்ளஸாக இருக்கக்கூடிய செக்ஷுவல் வைட்டல் ஃப்ளூயிடு விந்து நாதம், அதுவும் அங்கே தான் மையம் கொண்டிருக்கும். ஆக இந்த மூன்று இயக்கமும் சேர்ந்து சரியாக இருக்கிற போது தான் மனித உடல் ஆரோக்கியமாக இருக்குது, எல்லா உணர்வுகளும் நல்லா இருக்குது ஆனால் சொல்கிறோம். இப்போ அதுவே அந்த ஷார்ட் சர்க்குட்டால் மின் குறுக்கால் அது உழைஞ்சி போச்சுன்னா வித்து வெளியேறிடும், ஜீவகாந்த சக்தி வெளியேறிடும், உற்பத்தியும் இருக்காது. அதுக்கு பேர் டெத், சாவுன்னு சொல்கிறோம். அப்போது உணர்வு, வலி, நோய், சாவு எல்லாமே இந்த ஜீவகாந்த ஓட்டம் சரியாக இருந்தால்தான் நல்லா இருக்கும் உடம்பு. அது எதாயிலும் கொஞ்சம் முரண்பட்டு இதானால் தடுத்ததே ஆனால் இது உடலில் நோயாகவும் வருது. இதை தெரிந்து கொண்டா இந்த ஜீவகாந்த சக்தி ஓட்டம் தடைப்படாத இருப்பதற்கும், சிறு சிறு தடை இருந்தாலும் தானாகவே நீங்கி கொண்டு அந்த ஓடுவதற்கு ஏற்றவாறு நாம் அந்த ஜீவகாந்த சக்தியை உடலில் போதிய அளவில் வச்சுக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், நாம் எந்த செயல் செய்தாலும் அதனால் அந்த ஜீவகாந்த அலை பாதிக்கத்தான் படும். ஆனால் அதை நல்ல முறையில் நாம் சேமித்து வச்சுட்டு இருந்தோம்னா சக்தியை, அப்படி பாதிக்கக்கூடிய அளவில் ஏற்பட்ட எந்த தேக்கமும் உடனடியாக நிவாரணம் ஆயிடும். அப்படி நிவாரணம் ஆகிற அளவுக்கு நாம் பயிற்சியினால், உடற்பயிற்சியினால் இந்த ஜீவகாந்த சக்தியை ஓட்டத்தை சரியாக வச்சுக்கணும். அது
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.